ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இருக்கிற கழுத்தோட அகலத்தை கரெக்டாக கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. உங்களுடைய அளவு ப்ளவுஸை நீங்கள் நாலாக மடிச்சுக்கோங்க. உங்களுடைய சைட் ஜாயின் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை உள்ளே மடித்து அப்படிலாம் இல்லாமல் சமமாக நாலாக மடிச்சுட்டு, ஏற்கனவே ப்ளவுஸ் பீட்டில் பாக்ஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பின்கழுத்து உயரத்தை பேஸ் பண்ணி, அதாவது முதுகோட அளவை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி நீளமாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இது உங்களுடைய பேக் டாட்டை பேஸ் பண்ணி இதை வரைகிறோம். இனி உங்களுடைய அளவு ப்ளவுஸோட முதுகை இந்த நீ முக்கோணம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த சரிஞ்ச சரிவ கோட்டில் கொண்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு ப்ளவுஸை தூக்கி போடுங்க. கரெக்டாக நீளத்தில் வந்து உட்கார்ற மாதிரி ப்ளவுஸ் லேசாக சரிஞ்சால தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸை போடும்போது கழுத்து போய் கரெக்டாக ஒரு இடத்துல சீட்டிங் ஆகும். அந்த இடம் தான் அது இந்த ப்ளவு அளவு ப்ளவுஸோட கழுத்து அகலம். நீங்கள் அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு நீங்கள் ஸ்டிச்சிங்க்காக சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த சரிவு வச்சிங்கன்னா இந்த இடத்துல போய் சீட்டிங் ஆகுதா, இதை மார்க் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸோட கழுத்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே இன்ச்சு தான். இந்த மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.